அண்மை செய்தி. கிரிண்டர் ஆப் மூலம் ஓரினச் சேர்க்கைக்கு அழைத்த துணிக்கடை உரிமையாளரின் மகனை கட்டி போட்டு 30 சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கிரிண்டர் ஆப் மூலம் ஓரினச் சேர்க்கைக்கு அழைப்பு விடுத்த துணிக்கடை உரிமையாளரின் மகனை கட்டி போட்டு 30 சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. வீட்டிற்கு வந்த ஒரு பெண் உட்பட 3 பேர் இளைஞரை கட்டி போட்டு பீரோவில் இருந்த 30 சவரனை கொள்ளையடித்து சென்றிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். ராம்குமார், வணக்கம். தற்போது துணிக்கடை உரிமையாளர் மகனை கட்டி போட்டு 30 சவரன் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது கோயம்புத்தூர் பகுதியில். ராம்குமார், துணிக்கடை உரிமையாளர் மகனை கட்டி போட்டு 30 சவரன் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
மோனிகா, வடசென்னை பகுதியான MKB நகர் பகுதியை சேர்ந்தவர் அம்ரீஷ். இவரது தந்தை அதே பகுதியில் துணிக்கடை நடத்தி வருகிறார். நேற்று பெற்றோர்கள் வெளியூர் சென்றிருக்கிறார்கள். இந்த நிலையில ஓரின சேர்க்கை மோதையில் அம்ரீஷ் கிரிண்டர் ஆப் மூலம் நபர்களை தொடர்பு கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு பெண் உட்பட 3 நபர்கள் அம்ரீஷின் வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள். அப்போது அவரை ஆசை வார்த்தை கூறி அவரை மயக்கி உடனடியாக அவரை வீட்டில் இருந்த கட்டிலில் கட்டி போட்டிருக்கிறார்கள். இதை பயன்படுத்தி வீட்டின் பீரோவில் இருந்த 30 சவரன் தங்க நகை மற்றும் 4 கிலோ வெள்ளி பொருட்கள் உள்ளிட்ட ரொக்கப்பணம் உள்ளிட்ட ஏராளமான பொருட்களை கொள்ளையடித்து சென்றிருக்கிறார்கள். கண் விழித்தது பார்த்ததும் தன்னை கட்டி போட்டு கொள்ளையடித்து சென்றது தெரிய வந்தது. இதனை அடுத்து அம்ரீஷ் MKB நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வீட்டில் இருந்த கண்காணிப்பு கேமரா மற்றும் அந்த MKB நகர் லிங்க் சாலையில் உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை வைத்து தேடி வருகிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக தொடர்ச்சியாக இந்த வடசென்னை பகுதியில் இது போன்ற சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. குறிப்பாக கிரிண்டர் ஆப் மூலம் பல நபர்கள் மோசடி செய்வதும் அதே போல வீட்டுக்கு வந்து கொள்ளையடித்து செல்வதும் தொடர்ச்சியாக இருக்கிறது. இந்த கிரிண்டர் ஆப் மூலம் குற்றம் செய்யும் நபர்களை இதுவரை காவல்துறையினர் தொடர்ச்சியாக குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்களை கைது செய்வதை இதுவரை தடுக்க நடவடிக்கை எடுக்கவில்லை. தொடர்ச்சியாக இந்த சம்பவம் நடைபெற்று வருவதால் கிரிண்டர் ஆப் மூலம் பல்வேறு செயலிகள் மூலம் மோசடி செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த MKB நகர் பொறுத்தவரை MKB நகர், கண்ணதாசன் நகர், அதே போல திருவள்ளுவர் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த கிரிண்டர் ஆப் மூலம் இது போன்ற சம்பவம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக MKB நகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கண்காணிப்பு கேமரா பதிவுகளை வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி ராம்குமார்.